இயற்கையுடைய அமைப்பு என்பது மாற்றம் கிடையாது. இறைவன் எவ்வாறு படைத்தானோ அவ்வாறே அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றான். ஒன்று, எப்படி நான் ஒரு பொருளை கொடுத்தேனோ அந்த பொருள் எனக்கு திருப்பி அப்படியே வரணும். ஒரு பொருளை நான் பயன்படுத்திக்க ஒருவருக்கு கொடுக்குறேன், அந்த பொருள் எனக்கு ஓட்டை உடசலாக எனக்கு வந்தால் அது நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் எப்படி விரும்பி கொடுத்தேனோ என்று கேட்கப்படும் போது ஒரு பொருளை நான் விரும்பி கொடுத்தேன், நான் கேட்கப்படும் போது அந்த கடனையாக கொடுத்தேன். நீங்கள் கேட்கப்படும் போது நான் ஒரு உதவியாக நான் கொடுத்தேன் என்று சொன்னால் அது மீண்டும் எப்படி வரணும்? எப்படி உங்களுக்கு கண்ணியமாக நான் கொடுத்தேனோ, எப்படி உங்களை நான் மதித்து நான் கொடுத்தேனோ அதே போன்று மீண்டும் அந்த பொருள் என்னிடத்தில் வரணும். வீணாக வீண் விரயம் செய்துவிட்டு அதை கொடுத்தவர்கிட்ட ஒழுங்கான முறையில் அதை ஒப்படைக்காமல், அது தவறி போய் ஏதாவது என்றால் நியாயமான முறையில் அவர்கிட்ட பேசி அதை உண்மைப்படுத்தாமல், அவங்க மனசை ஆறுதல் படுத்தாமல், ஏனது வாங்குவ.